ஜோதிடம் ஒரு அறிவியல்.
வணக்கம் நண்பர்களே, இன்றைய காணொளியில் என்ன வேலை நீங்கள் செய்யணும் உங்களுக்கு மனநிறைவு ஏற்படுறதுக்கு உங்கள் ராசி லக்னத்தின் அடிப்படையில். அதாவது இன்றைக்கி நிறைய பேர் வந்து அவங்க எவ்வளவோ வேலை பார்க்குறாங்க. ஒன்றா சொந்த வியாபாரம் செய்வாங்க, இல்லை ஏதோ ஒரு நிறுவனத்தில் வேலை பார்ப்பாங்க. இந்த மாதிரி பண்ணினாலும் அவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு மன நிறைவு வந்து ஏற்படாமலேயே இருக்குது. அவங்க என்ன செஞ்சிட்ருக்காங்களோ முக்கால்வாசி பேருக்கு அவங்க செய்கிற வேலை பிடிக்கல, ஒரு பணத்திற்காகவோ இல்லை வேற ஒரு காரணத்திற்காகவோ இதை வந்து தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்காங்க இந்த வேலைகளை. அப்போது உண்மையிலேயே வந்து அவங்களுக்கு மன நிறைவு ஏற்படணும் அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன வேலையை செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து இந்த காணொளி. இதில் வந்து எது செஞ்சால் பணம் வரும் அப்படின்னு நம்ம பேச போகிறது இல்லை. ஏன்னா ஏற்கனவே நான் பேசியிருக்கேன், என்ன செஞ்சால் பணம் வரும்னு ஒரு காணொளி பேசியிருக்கேன். அதை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வேணால் கொடுக்குறேன். ஆனால் இந்த காணொலியில் மன நிறைவு எதில் அதிகமாக கிடைக்கும், என்ன வேலை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மன நிறைவு அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த காணொலியில் பேச போகிறோம். இது வந்து பொது குணாதிசயங்களின் அடிப்படையில் சொல்கிறது அப்படிங்கிறதுனால ஒரு எழுபது சதவீதம் வந்து சரியாக வரலாம். இப்போ நான் வந்து ஒரு ஒரு ராசி அல்லது லக்னத்திற்கு வந்து பல தொழில்களை வந்து நான் சொல்லுவேன். அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று பிடிக்கும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து லக்னம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, ராசியை பார்க்கணுமா லக்னத்தை பார்க்கணுமா அப்படின்னு கேட்குறீங்க. லக்னத்துக்கு வந்து முதல் கட்ட முக்கியத்துவத்தை கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு லக்னம் தெரியல, இல்லை லக்னப்படி சரியாக வரலை அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் ராசியை நீங்கள் பார்க்கணும். லக்னத்தின்படி முக்கால்வாசி பேருக்கு சரியாக வரும். ஒரு எங்கேயாவது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு வரலை அப்படின்னா அவங்க மட்டும் ராசியை வச்சு பாருங்கள். பெரும்பாலும் லக்னத்தை வச்சு பார்க்கும்போதே வந்து உங்களுக்கு சரியாக வரும். மேஷ லக்னம் அல்லது மேஷ ராசி. உங்களுக்கு லக்னம் தெரியல அப்படின்னு சொன்னால் ராசி மேஷமாக இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. மேஷம் இவங்க என்ன பண்ணணும், முதல்ல இவங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு வந்து தன்னை வந்து முன்னிறுத்தி கொள்ளுதல் என்பது மிகவும் பிடிக்கும். தன்னுடைய உடல் வலிமை இதை அதிகப்படுத்தி கொள்வது, தன்னுடைய துணிச்சலை காமிப்பது, தன்னுடைய வலிமையை காமிப்பது, வெற்றி பெறுவது, இந்த வேகமான செயல்பாடுகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தான் இவங்களுக்கு வந்து மிகவும் பிடிக்கும். அப்போது இந்த மாதிரி வேலைகள் இருக்கக்கூடிய வேலைகளை இவங்க பார்க்கலாம். எடுத்துக்காட்டுக்கு காவல்துறை. காவல்துறையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பிறரை எப்பவுமே வந்து உங்களுடைய நீங்கள் ஒரு காவல்துறை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் காமிச்சிக்கிட்டே இருக்கணும் எப்போ பார்த்தாலும். அப்போ தான் உங்கள் மேலே ஒரு பயம் இருக்கும். அங்கே வந்து பிறரை வீழ்த்தி வெற்றி பெறுவது இதெல்லாம் வந்து அதிகமாகவே இருக்கும். உங்களை நீங்கள் முன்னிறுத்தி கொள்வது இதெல்லாம் ஒரு சீருடை நீங்கள் போட்டுப்பீங்க. உங்களை பார்த்தீங்க உங்களை பார்த்தாலே ஒரு குறிப்பாக தப்பு செய்கிறவங்களுக்கு வந்து ஒரு பயம் வரும். இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து மேஷத்துக்கு மிகவும் பிடிக்கும்.
உடலை வந்து நீங்கள் கட்டாக வைத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கும் காவல்துறைக்கு. இவங்களுக்கு உடலை கட்டாக வச்சுக்கிறதுன்றது மிகவும் பிடிக்கும். உங்கள் துணிச்சலை காமிக்கணும். இப்போ இன்னொரு தொழில்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மிலிட்ரி, அந்த இராணுவத்தில் வந்து நீங்கள் சேரலாம். இராணுவத்தில் நீங்கள் சேர்ந்தீங்க அப்படின்னு சொன்னாலும் அங்கேயும் வந்து உங்கள் உடல் வலிமை, உடலை கட்டாக வைத்திருக்கிறது, ஒரு டிசிப்ளினுக்குள்ளே வர்றது, இந்த மாதிரி விஷயம்லாம் அதிகமாக இருக்கும். சண்டை போடணும், இந்த மாதிரி விஷயம்லாம் அதிகமாக இருக்குன்றதுனால அதுவும் இவங்களுக்கு பிடிக்கும். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த தீயணைப்புத்துறை, இந்த இந்த துறைக்கு போனாங்கன்னாலும் ஒரு அவசரம், ஒரு வேகம் இருக்கணும். இப்போ ஒரு இடத்துல தீ பிடித்து எரியுதுன்னு சொன்னால் அவசர அவசரமாக அந்த இடத்துக்கு போகணும், வேகமான செயல்பாடுகளோடு செயல்படணும், அந்த தீயை வந்து அணைக்கணும். அப்போது அந்த மாதிரி செயல்பாடுகள் இவங்களுக்கு இருக்கும் பொழுது அதுவும் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ ஆம்புலன்ஸ் டிரைவர் ஆம்புலன்ஸ் டிரைவர் அப்படின்னு சொன்னால் அவங்க ஒரு அவசர காலம் வரும்பொழுது வேகமாக அந்த இடத்துல போயிட்டு அவங்களுக்கு உதவி செய்யணும். இந்த வேகமான செயல்பாடுகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு மிகவும் பிடிக்கும்னு சொல்லியிருந்தேன். அப்போது இதுவும் இவங்களுக்கு மிகவும் பிடிக்கும். அதே போல் இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸு, இந்த கராத்தே, குங்ஃபு, இந்த மாதிரி மார்ஷியல் ஆர்ட்ஸ் இருக்கு இல்லையா, தற்காப்பு கலைகள். இந்த தற்காப்பு கலைகளை வந்து இவங்க பயில்வது என்பது இவங்களுக்கு மிகவும் பிடிக்கும். கண்டிப்பாக இவங்க வாழ்க்கையில் ஒரு ஹாபியாவது இவங்க தற்காப்பு கலைகளை ப பயில்வது மிகவும் பிடிக்கும். இவங்களுக்கு நல்ல மன நிறைவை தரும் வாழ்க்கையில். அப்போ இவங்க தற்காப்பு கலைகளை வந்து நிச்சயமாக பயிலணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜிம் ட்ரெயினர், இந்த உடலை கட்டாக வைத்திருப்பது பிடிக்கும் அப்படிங்கிறதுனால ஜிம் வச்சு நடத்தலாம், அல்லது ஜிம் ட்ரெயினராக இவங்க வேலை பார்க்கலாம், ஃபிட்னஸ் ட்ரெயினராக வேலை பார்க்கலாம். அப்போ இந்த மாதிரி வேலைகள்லாம் இவங்களுக்கு வந்து மிகவும் பிடிக்கும். இது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு போட்டி போடுற தொழில் அப்படிங்கிறது மிகவும் பிடிக்கும். இவங்க எந்த மாதிரி தொழில் செஞ்சாலும் அதில் ஒரு போட்டி இருந்துச்சு, மற்றவங்களை வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இவங்க அதை மிகவும் விரும்புவாங்க. இவங்களுக்கு எப்போவுமே போட்டிக்கு ஒரு ஆள் இருந்தால் போதும், அவங்க எந்த தொழில் செஞ்சாலுமே அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கும். அதே போல் போட்டிகள் அதிகமாக இருக்குன்றது வரும்பொழுது இந்த விளையாட்டு வீரர்கள், விளையாட்டு அப்படிங்கிற இந்த ஸ்போர்ட்ஸில் வந்து இப்போது என்ன ஸ்போர்ட்டாக வேணால் இருக்கலாம், அது ஒரு கிரிக்கெட், ஃபுட்பால், பாஸ்கெட் பால், என்ன ஸ்போர்ட்டாக வேணாலும் இருக்கலாம். அதில் நல்லா உடலை பயன்படுத்தி நல்லா அவங்க உடம்பை எக்ஸர்ட் பண்ணி அது அதில் வந்து மற்றவங்களை வெற்றி பெறுவது, வெற்றி பெறுவதற்கான அந்த வேக வேகமாக செயல்பட்டு வெற்றிகளை பெறுவது, அதெல்லாம் வந்து இவங்களுக்கு மிகவும் பிடிக்கும். மிகவும் ஸ்போர்ட்ஸில் ரொம்ப ஆர்வம் இருக்கும் இவங்களுக்கு. அதே போல் இந்த மேரத்தான் ஓடுறது, இந்த மாதிரி விஷயம், இந்த marathon, cycle race, bike race, car racing, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இவங்களுக்கு மிகவும் பிடிக்கும். ஏன்னா அங்கே வேகமான செயல்பாடும் இருக்குது, மற்றவங்கள நம்ம வெற்றி பெறணும், எல்லாருக்கும் கூட முதன்மையாக வருவது அப்படிங்கிறது அங்கே இருக்கிறதுனால இவங்களுக்கு அந்த மாதிரி விஷயம்லாம் மிகவும் பிடிக்கும். அதிலெல்லாம் ஈடுபட்டாங்கனாலும் நல்ல மன நிறைவு இருக்கும். அதே போல் நான் மார்ஷியல் ஆர்ட்ஸ் பற்றி சொல்லி சொல்லும் பொழுது பாக்ஸிங், ரெஸ்லிங் இந்த மாதிரி விஷயம் இவங்க தேர்ந்தெடுக்கலாம். இப்போ ஒருவேளை எல்லாராலையும் மார்ஷியல் ஆர்ட்ஸ் கற்றுக்க முடியாமல் இருக்கும், அதுக்கு உண்டான நேரத்தையோ முனைப்பையோ வந்து போட முடியாமல் இருக்கும். ஆனால் ஒரு பாக்ஸிங் ரெஸ்லிங் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கலாம். ஒருவேளை மார்ஷியல் ஆர்ட்ஸோட இவங்களுக்கு இது கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கலாம். இல்லை அதை சுலபமாக இவங்க நினச்சாங்கன்னா பாக்ஸிங் ரெஸ்லிங்கும் இவங்க வந்து முயற்சி பண்ணலாம். அதே போல் இவங்களுக்கு ஆயுதங்களை கையாள்வது அப்படிங்கிறது மிகவும் பிடிக்கும். ஆயுதங்கள் சார்ந்த வேலைகள் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாமும் இவங்க எடுத்துக்கலாம். இப்போது நான் இராணுவத்தை பற்றி சொல்லும்பொழுது கூட ஆயுதங்கள் கையாள்வது பிடிக்கும் அப்படிங்கிறதுனால இராணுவத்தில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் வந்து இந்த துப்பாக்கி, கத்தி இந்த மாதிரி ஆயுதங்கள் வரும்ல, அந்த ஆயுதங்களை இவங்களுக்கு கையாள்வது மிகவும் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால இவங்க ஆயுதங்களை கையாளக்கூடிய அந்த இராணுவ வேலைகளை கூட இவங்க எடுத்து செய்யலாம். இவங்களுக்கு மிகவும் பிடிக்கும். அதே போல் இந்த ஷார்ப் டூல்ஸ் எது எதெல்லாம் வருதோ, இந்த கத்தி, அரிவாள் இந்த மாதிரி விஷயங்களை கையாள்வது வந்து எது எதெல்லாம் வருதோ அந்த மாதிரி வேலைகளை கூட இவங்க எடுத்து செய்யலாம். இந்த ஹார்ட்வேர் டூல்ஸு இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கு இல்லையா, இந்த ஹார்ட்வேர் டூல்ஸ் வந்து இவங்க அதை அதை விற்பனை செய்வதோ இல்லை அதை தயாரிப்பதோ அந்த மாதிரி வேலைகளை கூட இவங்க எடுத்து செய்யலாம். இவங்களுக்கு பிடிச்ச இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரீம் ஸ்டண்ட்ஸ் பண்ணுறது. இந்த ஸ்டண்ட் இந்த மாதிரி விஷயம்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எஸ்பெஷலி எப்படின்னா இந்த ஸ்கை டைவிங், இந்த சினிமாலெல்லாம் ஸ்டண்ட் காமிக்கிறாங்கல்ல, அந்த குதிக்கிறது, அந்த மாதிரி சாகசங்கள் செய்வது, இந்த சாகசங்கள் செய்வது இவங்களுக்கு மிகவும் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால இவங்க சினிமாவில் ஸ்டண்ட் மேனாக கூட இவங்க இருக்கலாம். இல்லை எங்கெங்கே ஸ்டண்ட்ஸ் தேவைப்படுதோ, எங்கெங்கே ஸ்கை டைவிங் மாதிரியான விஷயம் இவங்களுக்கு தேவைப்படுதோ அந்த இடத்துலலாம் போயிட்டு கூட இவங்க வேலை செஞ்சு சம்பாதிக்கலாம். இது முழுக்க முழுக்க இவங்களுக்கு மன நிறைவை எதில் கொடுக்கும் அப்படிங்கிறத தான் நான் பேசுகிறேனே தவிர மற்ற எந்த விஷயத்தையுமே நான் கணக்கில் எடுத்துக்கலைங்க. ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் என்னென்ன வேலை வந்து சிறப்பாக இருக்கும், அவங்களுக்கு மன நிறைவு ஏற்படுங்கிறத மட்டும் சொல்லியிருக்கேன். என்ன விஷயம் செஞ்சால் பணம் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா என்ன செய்தால் பணம் வரும் காணொளி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்ற ஒரு சிந்தனை இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக தெரியல தெரிகிற எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு என்கிட்ட கன்சல்டேஷனுக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன செஞ்சால் மனநிறைவும் ஏற்பட்டு அதே நேரத்தில் பணமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி என்னால் கைடன்ஸ் கொடுக்க முடியும். உங்களுக்கு உதவி தேவை அப்படின்னா தாராளமாக அந்த எண்ணை நீங்கள் அழையுங்க. அதே போல் உங்களுக்கு இதெல்லாம் பொருந்தி வருதா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இப்போ நான் என்னென்ன லக்னம் வந்து என்னென்ன வேலை செய்யணும்னு சொன்னது வந்து உங்களுக்கு உண்மையிலேயே அதை செஞ்சால் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குமா அப்படின்றத, நான் சொன்னது கரெக்டாக அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களோட இந்த காணொலியை பகிர்ந்து விடுங்க. லைக் பொத்தான் கீழே லைக் பட்டன் இருக்கும், அதுலேயும் ஒரு லைக் போடுங்க. நன்றி, வணக்கம்.